நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்ல பார்க்கலாங்க. ஆக்கினை தீர்ப்புக்கு எதிர்ச்சொல் நித்திய ஜீவன். இங்கிலீஷ்ல Judgement of conviction opposite eternal life or everlasting life. இப்போ ஆக்கினை தீர்ப்பு, ஒரு மனுஷன் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டு, அக்கிரமம் செய்து கொண்டு, தவறு செய்து கொண்டே இருக்கிறாங்க, மனம் திரும்பவே இல்லை அப்படிங்கும்போது அதற்கு வருகிற தண்டனை ஆக்கினை தீர்ப்பு. இப்போ வேதாகமத்துல யார் யாருக்கெல்லாம் ஆக்கினை தீர்ப்பு வரும்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. அக்கிரமக்காரர்கள், அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு வந்து கொண்டே இருக்கு. ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல அக்கிரமம் செய்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டுன்னு சொல்லி வேதாகமத்துல வாசிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாம்ச சிந்தையின்படி நடக்கிறவர்கள், ரோமர் எட்டுல வாசிக்கிறோம். அடுத்தது அபாத்திரமாய் திருப்பந்தியில பங்கு பெறுகிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. துர்ச்சிந்தையுள்ள மனுஷர்கள், பெருமை, மேட்டிமை, பொறாமை இப்படிப்பட்டுள்ள துர்ச்சிந்தையுள்ள மக்களும் பார்த்தீங்கன்னா ஆக்கினை தீர்ப்பு அடைகிறார்கள். அடுத்து சீக்கிரமா, அதாவது குறுகிய காலத்துல பணக்காரன் ஆகணுங்கிறதுக்காக தவறான காரியங்களை செய்யறாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. இச்சித்தல், பிறனுடைய மனைவிய, புருஷனை, பொருட்களை இச்சிக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டுன்னு சொல்லி வேதாகமத்துல வாசிக்கிறோம். பொய் சாட்சிக்காரனுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல வாசிக்கிறோங்க. கடுங்கோபிக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. விசுவாசியாதவர்கள், இயேசுவே உண்மையான தேவன் என்று சொல்லி விசுவாசிக்காம இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. மார்க் பதினாறு பதினாறுல வாசிக்கிறோங்க. பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக தூசணம் சொல்லுகிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு சொல்லி வேதாகமத்துல வாசிக்கிறோம். இப்ப ஆக்கினை தீர்ப்புக்கு எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோங்க, நித்திய ஜீவன். இப்ப நித்திய ஜீவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை அறிஞ்சிட்டாவே போதுங்க, நித்திய ஜீவன்ங்க. இயேசு கிறிஸ்துவை அறிந்தா மட்டும் பத்தாது, அவரையே ஃபாலோ பண்ணணும். ஏன்னா வேதாகமத்துல வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துல இந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அவருடைய சிந்தை என்னவோ அதன்படியாகவே நம்மளும் நடந்தோம்னா நம்ம நித்திய ஜீவனுக்குள்ள போவாங்க. என்னென்ன காரியங்களை செய்யும் பொழுது நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல வாசிக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இயேசு கிறிஸ்துவனுடைய மாம்சம் புசித்து அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டுன்னு சொல்லி யோவான் சுவிசேஷத்துல வாசிக்கிறோங்க. அடுத்தது இயேசு கிறிஸ்து எப்படி பரிசுத்தமாய் வாழ்ந்தாரோ அதே போல நாமளும் பரிசுத்தமாய் வாழும் பொழுது நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நன்மை செய்யும் பொழுது நித்திய ஜீவன் உண்டு.
ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டுன்னு சொல்லி ரோமர் எட்டு ஒண்ணுல வாசிக்கிறோம். தேவனுடைய கிருபை வரம் ஒரு ஒரு மனுஷனுக்குள்ள இருந்துச்சுன்னா நித்திய ஜீவன் உண்டுங்க. அப்ப இந்த ரெண்டு காரியங்களை நம்ம நினைவில வச்சு நம்ம ஜெபிக்கலாம். எந்த காரியத்துல நம்ம சரியா இருக்கணும்? ஆக்கினை தீர்ப்புள்ள காரியங்கள் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அதை ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து, ஏசப்பா எங்களை மன்னிங்க, இனிமேல் இந்த காரியத்தை நாங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. அதே போல ஆவியின்படி நடக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் பொழுது நித்திய ஜீவன் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? அந்த நித்திய ஜீவனுக்கு இன்னும் நம்ம தகுதியா இருக்கணுங்கிறதுக்காக தேவனுடைய கிருபையை வாஞ்சித்து நம்ம நாடுகிறவர்களாய் நம்ம ஜெபிக்கலாம். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி. ஆக்கினை தீர்ப்புக்கு எதிர்ச்சொல் நித்திய ஜீவன் பார்த்தோம் ஆண்டவரே. எத்தனையோ காரியங்களை உங்களுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோப்பா, அதை எல்லாவற்றையும் மன்னிங்க ஆண்டவரே. எத்தனையோ மக்கள் பாவத்திலையும் சாபத்திலையும் அக்கிரமத்தையும் ஆண்டவரே செய்து கொண்டு அதை மனம் திரும்பாமல் இருக்கிறாங்க. அவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஒரு மனுஷனும் ஆண்டவரே வீணாய் விருதாய் போவது உங்களுக்கு பிரியமில்லாத காரியம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால பாவம் செய்கிற அக்கிரமம் செய்கிற மக்கள் எல்லாம் மனம் திருந்தி ஆண்டவரே உங்கள் நாமத்தை உயர்த்தி பிடிக்கிறவர்களாக இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு நித்திய ஜீவனுக்கு தகுதியுள்ளவர்களாய் மாற்றி கொடுங்க தகப்பனே. உங்க கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில செபிக்கிற மக்களுக்காய் நாங்கள் வருகிறோப்பா. தங்களை ஒப்பு கொடுக்கிற மக்களுக்காய் வருகிறோம். அவர்களை மன்னித்து ஆண்டவரே உங்களுடைய நாமத்தை ஆண்டவரை தரித்து கொண்டவர்களாய் வாழ்ந்து சுகித்திருக்க கிருபை பாராட்டுங்கப்பா. ஆசீர்வதிங்க. நித்திய ஜீவனை ஒவ்வொரு மக்களும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆக்கினை தீர்ப்புக்கு தப்பி நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.